செய்திகள் வாசிபதி கீதா பொன்னேரியில் வழக்கறிஞர்களின் படுகொலையை கண்டித்து வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டம் இயட்டிட வலியுறுத்தல் மிரட்டல் உள்ள வழக்கறிஞர்களுக்கு துப்பாக்கி வழங்கிடவும் கோரிக்கை அண்மையில் சோளிங்கரில் வழக்கறிஞர் ஒருவர் துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்யப்பட்டும் திருவண்ணாமலையில் வழக்கறிஞர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டு பரபரப்பை ஏற்படுத்தியது இந்த நிலையில் வழக்கறிஞர்களின் படுகொலையை கண்டித்து வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் பொன்னேரி சார்பு நீதிமன்றம் எதிரே வழக்கறிஞர்களின் படுகொலையை கண்டித்து முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் நீதியை நிலைநிறுத்த போராடும் வழக்கறிஞர்களுக்கு தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை இயற்றிட வேண்டும் என கோரிக்கை மேலும் மிரட்டல் உள்ள வழக்கறிஞர்களின் பாதுகாப்புக்காக துப்பாக்கி வழங்கிடவும் ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது எல்லாருக்கும் பாதுகாப்பையும் நீதி நியாயத்தையும் நிலைநாட்டுகிற வழக்கறிஞருக்கு சமீப காலங்களில் ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை நிலை வருகிறதை கண்கூடாக பார்க்கிறோம் இந்த நாட்டிலே நீதி சமாதானம் நேர்மை இவைகளை கட்டிக்காக்கிற நீதிமன்றங்களுக்கு ஆலோசனை தருகிறவர்கள் வழிகாட்டுகிற வழக்கறிஞர்கள் வழக்கறிஞர் இல்லாவிட்டால் சட்டத்தை நியாயத்தையும் மாண்பையும் காக்க முடியாது இந்த நிலையிலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒடுக்கப்பட்டவர்களுக்கு தவறளிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கேட்கிற இந்த சமுதாயத்தை சமீப காலங்களில் சமூக விரோதிகள் தங்கள் கடுமையான ஆயுதங்களால் தாக்குவது வருத்தத்துக்குரியது இதை குறித்து சரியான தகுதியான நடவடிக்கை எடுக்கும்படியாக சட்டத்தை ஏற்க வேண்டுமென்று ஏற்ற வேண்டுமென்று வழக்கறிஞர் சார்பில் இன்றைக்கு கோரிக்கை விடுவிக்கிறோம் நன்றி வணக்கம் இரண்டு நாளைக்கு முன்பு திருவண்ணாமலையில் இருக்கின்ற வழக்கறிஞர் காமராஜர் என்பவர் கொலை செய்யப்பட்டுள்ளார் அதற்கு முக்கிய காரணமெல்லாம் எதுவும் இல்லை அவருடைய சொந்த கிராமத்தில் இரண்டு குறுப்பாக சண்டை போட்டுள்ளனர் ஒரு பக்கம் அவர் வந்து பெயில் போடுகிறார் எங்களுக்கு எதிராக ஏன்னா பெயில் போட்டோன்னு சொல்லிட்டு வெட்டுறான் இது என்ன இல்லை ஏதாவது நீதி இருக்குதா பாருங்கள் ஒரு வழக்கறிஞர் காப்பாற்றுவது தான் ஒரு கடமை நீ வெயிலே போடக்கூடாது என்பது ஒட்டுமொத்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான ஒரு நிகழ்வு இதே போன்ற சோழியங்களும் ஒரு வழக்கறிஞர் தொடர்ந்து ஆட்டை கடித்து மாட்டை கழித்து வந்து எங்களே கடிக்கிற நிலைமைக்கு இந்த நாடு போய் கொண்டிருக்கிறது வழக்கறிஞர்களே படுகொலை செய்து அப்புறம் நீதிக்காக வாது நாட்டில் யார் இருக்காங்க என்பது தான் கேள்வி ஆகையால் தமிழகம் மட்டும் இல்லை ஒன்றிய அரசு கூட இந்தியா முழுவதும் வழக்கறிஞர் பாதிக்கப்படுகிறார்கள் படுகொலை நிகழ்கிறார்கள் குறிப்பாக தமிழகத்தில் சமீப காலமாக வழக்கறிஞர்கள் வெட்டி கொலை செய்யப்படுகிறார்கள் தாக்கப்படுகின்றார்கள் இது நிறுத்தப்பட வேண்டால் வழக்கறிஞர்களான பாதுகாப்பான முறையான ஒரு சட்டத்தை தமிழக அரசு உடனடியாக தமிழக முதல்வர் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக ஏற்ற வேண்டும் என்பது பொன்னியரி வழக்கின் சார்பாக இன்றைக்கு நாங்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளோம் பொன்னியரி வழக்கின் சங்கத்தின் கேள்வியை தலைவர் முடித்து வைப்பார் என்று நம்புகின்றோம்